ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அய்யனார் துணை சீரியல் பார்ப்போமா? நீங்கள் வந்து எப்பயும் போல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அய்யனார் துணை சீரியல் டெய்லி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். அதுக்கு மேலே வேறு எதுவும் சீரியல் வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு இந்த சீரியல் போடுங்கக்கான்ட்டு. அதே மாதிரி நானும் உங்களுக்கு அந்த சீரியல் எடுத்து போடுறேன். இன்றைக்கி அய்யனார் துணை சீரியலில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சோழன் வந்து என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நிலா வந்து ஹக் பண்ணி முடித்தோடனே வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து அன்னைங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு. அன்னைங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. அது நேற்று நடந்தது தான், அதே தான் இப்போயும் ரிப்பீட் பண்ணுறாங்க. ஓகே, ஒரு ஒருத்தராக ஹேக் பண்ணி முடிச்சுட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நடந்த ஒவ்வொன்றையும் சொல்கிறாரு. சொன்னோடனே சோழன் சொல்கிறேன், நான் போய் சுச்சு போயிட்டு வரேனே அப்படின்னு சொல்கிறேன். சாரி, சின்னவன் சொல்கிறேன், சுச்சு போயிட்டு வரேனே. இருடா, நான் எவ்வளோ பெரிய கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், சுச்சு போகிறானா சுச்சு அப்படின்ட்டு அவங்கள ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப பெரிய அண்ணன் சொல்கிறாங்க, என்னடா இதெல்லாம் உண்மையா, நிலா உன்னைய கட்டி பிடிச்சிச்சா, உண்மையாடா, என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி பெரியவர் கேட்குறாரு. அப்போ பாண்டி சொல்கிறார், ஐயோ என்னை இவன் ஓட்டுவானே, கை கொடுத்துருப்பாங்கனே, இவன் ஓட்டுறியானே, நீங்கள் நம்பாதேனே, நீ போய் நம்புறியேனே. டேய் இருடா, அவன் நல்லா இருந்தால் நமக்கு தான்றா நல்லது, நம்ம அவன் நல்லா இருக்கணும்னு தான்றா நினச்சேன் அப்படின்னு சொல்லி நினச்சி சொல்கிறாரு. ஆனால் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நடந்ததே வேறங்க, இவர் சோழன் சொல்கிறதே வேறங்க. அவர் லவ்வை சொன்னாராம், அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களாம், அப்படி இப்படின்னு அவர்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பொய்ய ஓட்டு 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 ஓட்டுன்னு ஓட்டுறாருங்க. பயங்கரமாக ஓட்டுறாருங்க. இங்கே அங்கே அது இதுன்னு என்னென்னமோ ஓட்டுறாரு. அவர் மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டி தள்ளுறாருங்க. இங்கே இது நடக்குங்க. நடந்து முடிச்சோடனே அப்புறம் பார்த்தீங்கன்னா நிலா ஆஃபீஸை காட்டுறாங்க. ஆஃபீஸை காட்டினோடனையும் அவர் இதுதான் சாக்குன்னு அவங்க நிலா சார் என்ன பண்ணுறாருன்னா டின்னருக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. டின்னருக்கு ஏற்பாடு பண்ணோடனையும் நிலா சொல்லிடுறாங்க, இல்லை நான் 2-3 நாளாக வேலை பார்த்தனால ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அதனால நான் போய் வீட்டில் தூங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கூட இருக்க வேலை பார்த்தவங்க எல்லாத்துட்டையும் சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் வேணுமா வேணாமா, சாப்பாடு டின்னர் வேணுமா வேணாமா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருமே வேணும் வேணும், நிலா சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்றாங்க. அப்புறம் நிலா தட்ட முடியாமல் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நிலா ஓகேன்னு சொல்கிறாங்க. ஓகேன்னு சொன்னோன்னையும் சார் கூட வேலை பார்க்குறாங்க, சார் எனக்கு உங்களுக்கு காரில் இடம் இருக்கா சார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கேட்டோடனே அந்த பொண்ணு சார் சொல்கிறாரு, நிலா காரில் முன்னாடி உட்காந்துக்கோங்க, மிச்சம் எல்லாரும் பின்னாடி உட்காந்துக்கங்க அப்படின்னு சார் சொல்கிறாரு. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, பார்த்தியா காரில் மொதல் இடம் உனக்கா, அப்புறம் தான் எங்களுக்கு பின்னாடியா அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பொண்ணு ஓட்டுதுங்க. ஓட்டையில் அப்போ சொல்கிறாங்க, நிலா பார்த்துக்க பார்த்துக்க அப்படின்றாங்க. சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து முடிச்சுட்டு ஆஃபீஸ் முடிச்சுட்டு காரில் போய் டின்னருக்கு உட்காந்துருக்காங்க. டின்னருக்கு உட்காந்தா எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் பண்ணையில் சார் சொல்கிறாரு, நிலா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், ஆர்டர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ஒன்றும் வேணாங்க சார், ஃப்ரைட் ரைஸ் மட்டும் போதுங்க சார் அப்படின்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. ஃப்ரைட் ரைஸ் வந்து மெயின் டிஷ்ஷு, சைடு டிஷ் என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு போதும், எல்லாரும் ஆர்டர் பண்ணுவீங்களா, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சரி நான் ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவரே ஆர்டர் பண்ணிடுறாரு. அவர் அந்த நிலா அவங்கள வந்து ரொம்ப கேர் பண்ணி ஒவ்வொன்றும் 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 செய்ய செய்ய கூட இருக்க ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு என்னன்னு பார்த்தீங்கன்னா எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்குங்க, மாற்றி மாற்றி பார்த்தியா அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கு. இவருமே எப்படி அவருக்குள்ளே இருக்கிறத வெளிக்காட்டணுன்றதுக்காண்டி அவருமே அதிகபட்சமாக வெளிக்காட்டிக்கிட்டு இருக்காருங்க. காட்டிக்கிட்டே இருக்கையில் நிலா கொஞ்சம் பயமாக இருந்துச்சுங்க. பயமாக இருந்தே என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிலா வெளியில் போய் சோழனுக்கு மெசேஜ் பண்ணி நான் வந்து டின்னருக்கு வந்திருக்கேன் சோழன், நீங்கள் வந்து என்னை கூப்பிட வந்துருங்க சோழன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சாப்பாடு ஒழுங்காக சாப்பிடலன்னும் போது சுடுதண்ணி வர வச்சு சுடுதண்ணியை நீங்கள் வந்து சாப்பாடு சாப்பிடையில சுடுதண்ணி தண்ணி குடிக்கக்கூடாது, அதுக்கு மேலே உங்களுக்கு சாப்பிடையில தண்ணி குடிக்கணும்னு தோணுச்சுன்னா ஹாட் வாட்டர் குடிங்க அப்படின்னு சொல்லி சார் சொல்கிறாங்கங்க. அப்போ பக்கத்தில் இருக்க அந்த பொண்ணு சொல்லுது, பார்த்தியா ரொம்ப தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓட்டி அப்புறம் எல்லாமே நடக்குது வைக்கிது, சாப்பிட்றாங்க. பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. இங்கேயும் சந்தோஷமாக இருக்காங்க, சோழன் வீட்லேயும் சந்தோஷமாக இருக்காங்கங்க. பயங்கரமாக ரெண்டு பேர் குடும்பமும் சந்தோஷமாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா கடைசியில் சோழன் வந்துடுறாரு. சோழன் வந்து வெளியில் காரை நிப்பாட்டிட்டு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி நிலாவுக்கு சொல்கிறாரு. சொன்னோடனே சரின்னு டின்னர் முடிச்சுட்டு நிலா வெளியில் வராங்க. நிலா வெளியில் வந்தோடனையும் காருக்குள்ளே போய் நிலா உட்காந்துடுறாங்க. சோழனை கூப்பிட்டு சார் சொல்கிறாரு, இவன் என் ஆள், பார்த்து கூப்பிட்டு போகணும், எந்த ஒரு இது பண்ணக்கூடாது, மெதுவாக போயிட்டு மெதுவாக கூட்டு வந்துவிடுன்னு சொல்லி சோழனை கண்டிக்கிறாருங்க. கண்டிச்சோன்னே சோழன் ஃபேஸ் மாறுது. என்ன செய்கிறதுன்னு தெரியலை. இது என்ன நடக்க போகிறதுன்றத நாளைக்கு எபிசோடில் தான் தெரியும். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. திரும்ப திரும்ப சொன்னேன், நீங்கள் லைக் பண்ணாதான் எல்லாரும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும், எனக்கும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். லைக் பண்ணிக்கோங்க. பாய்.